அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ரஷ்யா ராக் உக்ரைன் ஷாக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. இன்றைக்கி வந்து உக்ரைன் ராக் ரஷ்யா ஷாக். ஏன்னா தலைநகர் மீது, மாஸ்கோ மீது ஒரு 19 ட்ரோன் பக்கம் பெரிய தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தின் மீதும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக இன்றைக்கி ரஷ்யா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நேராக ரஷ்யா கிட்ட போயிடலாம். அங்கே போயிட்டு இருக்கிற பிரச்சனை என்னன்னு அப்படியே கொஞ்சம் பேசி தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த பகுதியாக இருந்தாலும் கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நிறைய பதிவுகள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. நேராக சம்பவ இடத்துக்கு போகலாம். பட் இந்த சம்பவ இடம் புதுசாக இருந்தாலும் நம்மளுக்கு கண்டென்ட்டு தான் முக்கியம். உங்களுக்கு என்னன்றது ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம். ஸோ டைரெக்டாக வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட் நம்ம மாஸ்கோ ரீஜியன் போகலாமா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, புகைப்படங்களும் சரி ஒரு சில வீடியோ பதிவுகளும் கிடச்சிருக்கு. மாஸ்கோ ரீஜியன் பக்கத்தில் ஜெலன்கிராட் அப்படின்ற ஒரு பகுதியில் ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் இருக்குது. அந்த ஏர் டிஃபென்ஸ் வந்து பெருசாக பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்குன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு கீழே வந்து டுலா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு பெரிய ஒரு லவுடு எக்ஸ்ப்ளோசிவ்னாங்க. மாஸ்கோனுடைய ஏர்போர்ட்டு அந்த இடத்துலேயே வந்து ஒரு சில இடத்துல இடைமறித்து தாக்கல் நிகழ்த்திட்டோன்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு 93 ட்ரோன் பக்கம் தாக்கல் நிகழ்த்தினாங்க. 93 ட்ரோனில் 19 தவிர மீதி எல்லாமே சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. அந்த 19 கூட மாஸ்கோ ரீஜியன் நோக்கி வந்தது, மீதி 93 வெவ்வேறு ரீஜியனில் போனது. அதையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்னு சொல்லியிருந்தா கூட வழக்கமாக ரஷ்யாவும் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் இழப்புகள் அப்படின்னும் போது வீடியோ பதிவுகளும் மீதியெல்லாம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு இழப்புகள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் ஒரு 7லிருந்து ஒரு 8 ரீஜியன் சொல்ல முடியும். அந்த 8 ரீஜியனுமே வந்து பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்ல முடியுது. நேற்று இரவு முழுவதும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றத ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உக்ரைன் ஸ்ட்ராங் ஆகுறாங்கன்றது, ஸ்ட்ராங் அப்படின்னா ஆயுதங்களை கொடுத்து பெரிய அளவுக்கு நீங்கள் மாஸ்கோ மீதி எல்லாத்தையும் தாக்கல் நடத்துங்கன்றது எய்ம் வைக்கிறாங்க. அது மட்டும் நம்ம தெளிவாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சம்பவம் நம்பர் 1, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அசர்பைசான் திடீர்னு வந்து உக்ரைனுக்கு அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. உக்ரைன் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் நிலங்களையோ இழந்த பகுதியில விட்டே கொடுக்காதீங்க, நாங்கள் அண்ணன் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொன்னாங்க. உடனே நேற்று ரஷ்யாவுடைய ஊடகங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, திடீர்னு அவங்க விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க இல்லையா, அதாவது என்னென்னா மொத்தமாக சொல்லாமல் சொல்கிறோம் பாருங்கள். அந்த ரஷ்யாவுடைய விமான நிலையங்களும் ரஷ்யாவுடைய போர் விமானங்களும் அடுத்தடுத்து பெரிய அளவுக்கு இலக்காக்கப்பட்டது. ஆப்ரேஷன் ஒன்று பயங்கரமாக நிகழ்த்தினாங்க இல்லையா, அது பேர் வந்து ஃப்ளோவில் மறந்துட்டேன், அந்த ஆப்ரேஷனுடைய பேர். அதுக்கு பின்புலமாக இருந்து, அதாவது அசர்பைஜானுடைய எல்லை பகுதியிலிருந்து பெரிய அளவுக்கு ஒரு சில ட்ரோன்களை வந்து இயக்கியிருக்காங்க.
அது இல்லாமல் அவங்களுடைய அதாவது ரஷ்யாவுடைய சீக்ரெட் நிகழ்வுகள் எல்லாமே இவங்களுடைய எல்லை பகுதியிலிருந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அசர்பைசான் பெரிய அளவுக்கு உதவி செய்திருக்கிறது அப்படின்னு இன்றைக்கி ரஷ்யாவுடைய ஊடகங்கள்லாம் பயங்கரமாக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் ஆல்மோஸ்ட் இந்த அர்மீனியா அசர்பைசானையும் எதுக்க வைக்கிறாங்க, அடுத்த பிரச்சனைக்கு விவகாரத்துக்கு கொண்டு வராங்க, ரஷ்யாவுடைய நட்பு நாடுகள் பட்டியலில் அடுத்தடுத்து கொண்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக கூட அங்கே அந்த SCO submit ஒன்று நடந்தது. அதில் வந்து இன்னொரு விஷயம்னா ரஷ்யாவில் ஸ்பெஷல் கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. அதில் கசகஸ்தான் வந்து கலந்துக்கல, ஒரு சில பிரச்சனைனால நாங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறோன்றாங்க. அதனால் இவங்களுடைய திட்டம் என்னென்னா அடுத்த ஒரு 2-3 வருஷத்துக்குள்ளார சுற்றி இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய நட்பு நாடுகளை ஒன்று ஒன்றா தூக்கணுன்ற முடிவில் இருக்காங்க. அதன் அடிப்படையில் கூட இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் கூட பொருளாதார தடைகளை போடுறோன்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. அதை தனிமைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க உள்ள நுழையிறதுக்கான திட்டமாக கூட நம்ம பார்க்கலாம். ஐரோப்பா யூனியனில் அங்கே நேட்டோவுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கிறார். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான். இவர் வந்து கிரின்கோவிச் அப்படின்னு சொல்லுவாங்க, அலெக்சஸ் கிரின்கோவிச் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, 18 மாதத்துக்குள்ளே நம்ம தயாராக இருக்கணும், ஒரே சமயத்தில் ரஷ்யாவையும் சீனாவையும் எதிர்கொள்கிற அளவுக்கு நேட்டோ தயாராகணும். அது இல்லாமல் நாங்கள் தயார் தான், சத்தியபிரமாணம்லாம் எடுத்துட்டாங்க, அடுத்த 18 மாதம் கழித்து நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. ஐயா, உங்கள் கால்குலேஷன் படி 2030 தானே சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ ரஷ்யா வந்து உக்ரைனை பிடிச்சிட்டு அடுத்து உள்ள நுழையிறதுக்கெல்லாம் நீங்கள் 2030 வரைக்கும் சொல்லிட்டு திடீர்னு இப்போ 18 மாதத்துக்குள்ளே தயார்ன்றீங்க. ஆனால் இவங்களோட தியரி பாருங்கள், இவங்க சொல்லுவாங்க எப்போனாலும் ரஷ்யா வந்து நேட்டோ நாடுகள் அடிக்க போகுது, நாங்கள் தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு அவங்களுடைய வீரர்களுக்கு என்ன சொல்கிறாங்க, அடுத்த 18 மாதத்தில் நாங்கள் ஒரு சேர ரஷ்யாவையும் சீனாவையும் எதிர்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கன்னு சொல்கிறது. இப்போ இந்த ஒரு நிகழ்வை எப்படி பார்க்கலாம்? அதனால தான் இன்றைக்கி ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, ஜெர்மனியும் யூகேவும் பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. வேர்ல்டு வார் 2வை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது இந்த ஒப்பந்தம். லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு யுத்தத்துக்கான ஒரு சைனாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது வந்து வேர்ல்டு வார் 3க்கான ஒரு சைனாக நாங்கள் பார்க்குறோம். மறுபடியும் ஜெர்மனி தான் அது அந்த ஜெர்மனியோட நாசிகள் தான் அதுக்கு முன்னாடி வேர்ல்டு வார் 2க்கு ஒரு மூல காரணமாக இருந்தாங்க. அதே மாதிரி வேர்ல்டு வார் 3க்கும் இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரைட் ரைஸ், இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் தான் பெரிய அளவுக்கு காரணமாக இருக்கிறார். யாருங்க? ஜெர்மனியுடைய சான்சலர் சொல்கிறார், அவர் தான் பெரிய ஒரு காரணமாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுமே சொல்ல முடியுது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் ஒரு 2 நாட்களாக ஒரு நிகழ்வு ஒன்று போயிட்டுருக்குங்க. நான் தான் உங்ககிட்ட மிஸ் பண்ணிட்டேன். மொசாத்தினுடைய மிக முக்கியமான தலைமை வந்து எங்கே இருக்காங்கன்னா அமெரிக்காவில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் வந்து அங்கே அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். பெரிய அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தைலாம் நிகழ்த்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் அங்கே குறிப்பாக காசாவுக்குள்ளார இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவதற்கு கொஞ்சம் ஒப்புதல் கொடுங்க, மற்ற நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், அமெரிக்கா இல்லாத மக்களை 5 வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கா நாடுகள் வந்து ஏற்றுக்கணும், நாங்கள் வந்து நாடு கடத்த போகிறோன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதையும் இதையெல்லாம் கூட்டி கழிச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, விருப்பமுள்ள மக்களை காசாவிலிருந்து விருப்பமுள்ள மக்களை வந்து வெளியேற்றலான்ற திட்டத்திற்காக மொசாத் வந்து பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அவங்க இப்போதைக்கு நிலைமை சிரியாவுக்குள்ளே அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. முழுக்க முழுக்க காசாவுக்குள்ள மக்களை வெளியேற்றுவதற்கான திட்டத்தில் ட்ரம்ப்புக்கிற நேற்று நைட்டு ட்ரம்ப் அது மாதிரி தான் சொன்னார். காசா மக்களை வெளியேற்றுவதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை விட நாங்கள் பெஸ்ட் லைஃப் கொடுக்குறன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அங்கே இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு வெளியேற போகிறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் இந்த கோபத்தை எல்லாம் வச்சுட்டு தான் அங்கே சிரியாவில் இருக்கிற ட்ரூஸ் மக்கள் மீது அந்த தாக்கல் நிகழ்த்துறாங்கன்றதை நான் நேற்று இரவு பதிவில் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் என்ன பேசுகிறாரு, என்ன அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் போட போகிறாங்க, அடுத்து என்னன்றது இன்று இரவுக்குள்ளே நம்மளுக்கு தகவல் கிடைஞ்சிரும். முடிஞ்சால் இன்று இரவு பதிவில் நான் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். தொடர்ந்து காசாவுக்குள்ளார அடுத்தடுத்த பகுதிகளை வெளியேற்றுறாங்க. ஷார்ட் பீரியடில் ஒரு 2 வாரத்துக்குள்ளார ஆல்மோஸ்ட் ஒரு 78,000 மக்களுக்கு மேலே டிஸ்பிளேஸ்மெண்ட் பண்ண வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாகும். உணவுக்காக காத்திருக்கக்கூடிய மக்கள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு ஆல்மோஸ்ட் 780 பேர் பக்கம் இறந்து போனதாக பாலஸ்தீன தரப்பில் சொல்லியிருக்காங்க. நேற்று கூட உணவுக்காக காத்திருந்த மக்கள் மீது கிட்டத்தட்ட ஒரு 30 மக்கள் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா சிரியாவுக்குள்ள வந்துடலாம். சிரியாவுக்குள்ளார வரும்போது குறிப்பாக அந்த அல்கொய்தா அலெக்டட் குரூப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் நேற்று ஒரு சத்தியபிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. மக்களே கையை நீட்டுங்க, ஃபஸ்ட்டு பிரான்ஸோட ஆதிக்கத்தை குறைச்சோம், அடுத்து அமெரிக்காவோட ஆதிக்கத்தை குறைச்சோம், இன்றைக்கி ட்ரூஸ் மக்களை அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு நேராக ஜூஸ் மக்களை போகிறோம், அவங்கள அடிக்கிறோம், நொறுக்கிறோம், இதுதான் நம்மளுடைய இலக்கு, சத்தியபிரமாணம் செய்யுங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு சத்தியபிரமாணம் பண்ணிட்டு இலையை தூக்குங்களே தூக்குங்களே துப்பாக்கியை சுடுங்களேன்ற அளவுக்கு அவங்க பெரிய அளவுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா சிரியா என்னதான் உள்ள நுழைஞ்சு ஜுலானி அரசாங்கம் ட்ரை பண்ணால் கூட அங்கே முடியல, அவங்களால தனது கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல ஒன்று. ஆனால் இருந்தாலும் ஒரு சில படைகள் வந்து அஸ்வைடா பகுதியில் உள்ள நுழைஞ்சு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரன்றாங்க. போன குரூப்ஸ் இந்த கன்னெல்லாம் தூக்கி சுற்றிக்கிட்டு பயங்கரமாக எல்லாம் போனாங்கல்ல, பஸ்ஸிலலாம் ஏறிட்டு வண்டியில் வண்டியாக போனாங்கல்ல, அவங்க கிடைச்ச வரைக்கும் லாபம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் பெரிய அளவுக்கு குடும்பம் குடும்பமாக போட்டு தள்ளிட்டு முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பொருளை சுருட்ட முடியுமோ ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் நிறைய விஷயங்கள் எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போகிற பதிவுகளும் எடுக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், நாங்கள் யாரையும் எதுவும் பண்ணலை, அமைதி பேச்சுவார்த்தை உடன்படுறோன்னு சொன்னால் கூட நேற்று அந்த அஸ்வைடா பகுதி ட்ரூசியன பெண்களை கடத்திட்டு போகிறாங்க. அதை ஒரு பத்திரிகையாளர் போயிட்டு பேட்டி எடுக்கிறார். கடத்திட்டு போகிற பெண்கள்கிட்ட நீங்கள் எங்கே எப்படின்னா எனக்கு தெரியல, எங்கள் வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு தெரியலன்னு அதையும் ஒரு பேட்டி எடுத்திருக்காரு. அதுவுமே வந்திருக்கிறது.
இதையும் பார்க்க முடியுது. இது இல்லாமல் அதில் யார் பத்திரிகையாளர், யார் இந்த குரூப்ஸோட உள்ள நுழைஞ்சு போகிறான்னு தெரியல. நீங்கள் இந்த வீடியோ பதிவு பாருங்கள், பத்திரிகையாளர்னு போட்டிருக்கான், ப்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் அடுத்து அடி அடின்னு அடித்து உடைக்கிறான். அதனால குரூப்ஸ் ஒரு பக்கம், பெண்களை கடத்திட்டு போகிற ஒரு குரூப்ஸ் இருக்குது, பொருள்களை கடத்திட்டு போகிற ஒரு குரூப்ஸ் இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு குரூப்ஸ் அங்கேயே தங்கி விடவே மாட்டோம், நாங்கள் ஒரு பக்கம் உள்ள நுழைஞ்சிட்டா நாங்கள் சுட்டே தீர்வோம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சுட்டுட்டு இருக்காங்க. இந்த வரைபடங்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்போது நிலைமைக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும், அதாவது அட்டானம்ஸ் ரீஜியன் ஏற்படுத்தணும், ட்ரூஸ் மக்களுக்கு தனி நாடை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு முயற்சிகள் செய்திருந்தால் கூட இந்த பக்கம் கீழே ஜோர்டன்லேருந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்யணுன்ட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்க இஸ்ரேல். ஆனால் ஜோர்டனில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் மக்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, இஸ்ரேலுக்கு ஏதாவது உதவி பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை பொழந்துடுவோம், வகுந்துருவோம் வகுந்துன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, ஜோர்டனில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் மக்களும் இஸ்ரேலை எதுக்குறாங்க, ட்ரூஸ் மக்களை தனிமைப்படுத்தணுன்ற முயற்சியில் இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா சீக்கிரமாக இதை நிறுத்தி அவங்களுக்கு ஒரு அந்த இடத்துல ரிலீஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய என்வாய் என்ன பண்ணுறாருன்னா அவசர அவசரமாக போயிட்டு மறுபடியும் ஜுலானிக்கிட்ட நேற்று இரவும் பேசுகிறாரு. ஓ என்ன ஏன் பண்ணுற, சீக்கிரம் பண்ணு, அங்கே சூழ்நிலை மோசமாயிட்டு இருக்கு, இன்னும் ஏன் உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியல, சீக்கிரம் உங்கள் வீரர்களை அனுப்புங்கன்றாங்க. ஐயா போன பாதியால் அவங்க தானே, அவர் மனசுக்குள்ளே நினச்சிருப்பார் அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் அது கண்ட்ரோலுக்குள்ளே வர முடியாது. அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் பாதி ட்ரூஸ் இன மக்களை ஆல்மோஸ்ட் கொண்டுட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இன்ன வரைக்கும். ஏன்னா நிகழ்வுகள் அது மாதிரி தான் இருக்குது. பெருசாக எனக்கு ட்ரூஸ் மக்கள் பாசிட்டிவாக அங்கே வரல, ஃபுல்லாக அடி வாங்கிட்டு இருக்காங்க, நிறைய இழப்புகள் குரூப் குரூப்பாக கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க, பிணைய கைதிகளாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு போனவங்களும் என்ன மாதிரி இவங்க ரிட்டர்ன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, ஏன்னா இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் இருக்காங்கல்ல, அவங்க இன்றைக்கி ஜுலானி கிட்ட பேசினாராம், அதையும் சொல்கிறாரு அன்சரல்லா அவர்கள், ஹவுதிகளோட லீடர். அதாவது ஒரு நாட்டை பிரிவினை உருவாக்கணும், ரீஜனல் கான்ஃப்ளிக்ட் உண்டாக்கணுன்ற நாடுகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. சிரியா நீங்களும் உஷாராக இருந்துக்கோங்க. இஸ்ரேல் வந்து கொஞ்சம் கேன்வாஸ் பண்ணி ட்ரூஸ் இன மக்களை தன் பக்கம் இழுத்தாங்கன்னா அவங்களோட நிலைமை என்னான்னு இது புரிய வைப்பதற்கான சரியான சான்ஸு. நீங்கள் இல்லை அப்படின்னா அவங்க மக்களை காப்பாற்ற கூட முடியாத ஒரு இஸ்ரேல், அதையும் புரிய வைங்க. நீங்கள் அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே ஒருத்தரை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பிரிவினையை ஏற்படுத்தி அங்கே உள்ள நுழையலாம்னு நினச்சாங்கன்னா இது ஒரு தக்க பாடமாக இருக்கும், அனுமதிக்காதீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சரியான முறையில் சொல்லியிருக்காங்க. ஐயா அவர் அனுமதிக்கிறாரோ இல்லையாங்க ஐயா, இந்த மக்களே வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறாங்க இதை. நான் இந்த வீடியோ பதிவு கூட பண்ணுறேன் பாருங்கள். இவன் பேர் வந்து அபு தலாக். இவன் வந்து நெதர்லாண்டில் ஒரு பிரஜையாகிறார்.
எங்கே சிரியாவிலேருந்து போனவன். இந்த வாய்ப்பை கேள்விப்பட்டு அவன் கையில் கன்னோட ஷூட் பண்ணிட்டு இப்போ இந்த வீடியோ எங்கே தெரியுமா எடுத்தது? சிரியாவுக்குள்ளார அந்த அஸ்வைடா பகுதி இருக்குல்ல, அந்த ஏரியாவில் எடுத்தது. ஆனால் இவன் யார்? நெதர்லாண்டோட பிரஜையாகவும் இருக்கிறான். அங்கேருந்து இதுக்காகவே வந்து துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து இலையை கொடுங்களே நான் 2 சூடாவது சுட்டுட்டு போகிறேன் அப்படின்னு வர குரூப்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி அந்த ஏரியாவுக்குள்ள அமைதியை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஜுலானி அரசாங்கம் ட்ரை பண்ணுறாங்க, போன குரூப்ஸ் எல்லாம் ஒன்றும் விடுற மாதிரி தெரியல. ஏன்னா அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் தான் சொல்லலாம். ஒரு 30-40 குரூப்ஸ் அவங்கவுங்க ஒரு கட்டுப்பாட்டில் இருந்து துப்பாக்கி சுட்டுன்னு தூக்கிட்டு சுட்டுட்டு இருக்கும்போது எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க மேம்போக்காக தான் போகணும். இவங்களோட உதவியாக வச்சு தான் இந்த 30-40 குரூப்பை வச்சு தான் ஆசாத் ரீஜனை துரத்துனாங்க. இப்போ திடீர்னு இவங்களே எடுத்து சுட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு பின்புலம் ஆகிடும். அதனால் அப்படியே நாசுக்கா அடிச்சும் அடிக்காத மாதிரி வலிச்சும் வலிக்காத மாதிரி அப்படியே நடந்துப்பாங்க. இப்போ ஆளுங்கட்சி குற்றவாளியாக இருந்தால் அப்படியே ஈஸியாக நடமாடுவார். ஐயா பிடிக்கிறேன் ஐயா பிடிக்கிறேன்னு 6 மாதம் கழிச்சு கூட பிடிக்க முடியாது. அதே எதிர்கட்சி குற்றவாளியாக இருந்தால் நைட்டோ நைட்டாக கூட பிடிப்பாங்க. அந்த நிகழ்வை தான் நீங்கள் அங்கே போய் கம்பேர் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு சீக்கிரம் அமைதி கொண்டு வராங்கன்றதுக்காக நான் சொல்ல வரேன் நான். ஸோ ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் லெபனானுடைய பகுதியில் நேற்றைய கோட்டாவும் இன்றைய கோட்டாவும் சேர்ந்து மற்றும் ஒரு 2-3 இடத்துல ட்ரோன் தாக்கல் நடத்தி டாப் ஹெஸ்போலாவுடைய கமாண்டரை நாங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, ஈரானுக்குள்ளார ஈரானுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணெய் நிறுவனம், அதாவது குசஸ்தான் பிராவினன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பட் இது வந்து ஆல்மோஸ்ட் மொசாத் ஆப்ரேஷன் இல்லைன்ட்டாங்க. அது வேறு ஏதோ காரணத்தினால வெடிஞ்சிருக்கு, கண்டுபிடிச்சிட்டு இருக்கோன்றாங்க. ஆனால் ஈரான் மறுத்தாலும் IRGC மறுத்தாலும் நான் அதுதான் நம்புகிறேன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து போயிட்டுருக்கு. அதே போல் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா உலகத்தின் முதல் முறையாக 13,000 அடி உயரத்தில் மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட் ஆல்மோஸ்ட் வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் ஓப்பன் பண்ண போகிறோம். லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் சீனாவுக்கு எல்லை பகுதி பக்கத்தில் நீங்கள் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இதான் லடாக் பக்கத்தில் runway, construction site, administration building எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒப்புதல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட சீனாவோட எல்லை பகுதியில் தான் அக்டோபர் மாதம் 13,000 அடி உயரத்தில் உலகத்தின் முதல் உயரமான போர்த்தளம் ஒன்று வந்து உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 50 கிலோமீட்டர் பக்கம் 2026 ஃபுல்லாக முழுமையாக ஒப்புதலுக்கு வரப்போகுது. பட் ஆனால் நம்ம அக்டோபர்லேருந்து செயல்பாட்டுக்கு வரப்போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மார்ச் டு நவம்பர்லேருந்து டனல் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக கெனடா வந்து தென்கொரியாவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு 3 லோடுலேருந்து 4 லோடு கப்பலில் கேஸ், நேச்சுரல் கேஸை வந்து கொண்டு போகிறாங்க. அமெரிக்காவை கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு சில பிரச்சனைகளால் ஹோல்ட் ஆகுது. அது இல்லாமல் தென்கொரியா வந்து இங்கே ரஷ்யா அதெல்லாம் தடைப்பட்டதுனால தென்கொரியாவோட தேவையை வந்து சமீபத்தில் கனடா வந்து பெரிய அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். பட் இந்த கப்பல், அந்த சரக்கு கப்பல் கொண்டு வராங்கல்ல, அது எந்த நாட்டுடையதுன்னா சீனாவுடையது. அதையும் கூடுதலாக சொல்கிறேன். இது வரைக்கும் 5 கப்பல் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. பட் 2024 இந்த தேவையை அமெரிக்காவும் கூட சேர்ந்து கொஞ்சம் பூர்த்தி பண்ணாங்க.
குறிப்பாக அவங்க அமெரிக்கானுடைய கேஸ் பைப் லைன் மாதிரி இருக்குது, அதன் மூலியமாக கூட கொடுத்தாங்க. பட் இவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு இல்லையா, சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும். அதனால் தனிப்பட்ட முறையில் இப்போ சீனாவுடைய சரக்கு கப்பலை வைத்து அனுப்பிட்டு இருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவல். நம்ம இருந்தாலும் இரவு பதிவில் பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.